Guys, welcome to my channel. Today எதை பற்றி பேச போகிறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி அரிசி மாவு வீட்டிலேயே அரைக்கலான்றதை பார்க்கலாம். ஒரு கப் அளவு உளுத்தம்பருப்பையும் கொஞ்சமாக வெந்தயத்தையும் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. நாலு கப் அளவு பச்சை அரிசி, நாலு கப் அளவு புழுங்கல் அரிசி நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் நல்லா ஹாட் வாட்டரில் ஊறினா மட்டும் நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் அரிசி மாவு அரைக்கிற மாதிரி நமக்கு வீட்டிலேயே அரைக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறின உளுத்தம்பருப்பை இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா புசு புசு நமக்கு பொங்கி வரணும். கை வச்சு பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து சாஃப்டாக இருக்கணும். நம்ம ஒரு கப்பு அளவு நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு அளவு வர அளவுக்கு நம்ம நல்லா இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். தனித்தனியாக அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ரெண்டுமே ஒன்றா அரைச்சா மட்டும் நமக்கு லெவல் கரெக்டாக தெரியும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஈவனாக இருக்கும். இல்லைன்னா தனித்தனியாக எடுத்துட்டிங்கன்னா இது ஒரு மாதிரியும் அது ஒரு மாதிரியும் மாவும் நமக்கு சாப்பிடும்போது தட்டுப்படும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைக்கும் போது கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற ஸ்டேஜில் வந்து கடைசியில் நம்ம வந்து ஒரு கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு இட்லியும் தோசையும் சுடும் போது நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கொர கொரன்னு இல்லாமையும் நல்லா வந்து சாஃப்டாக இல்லாமையும் நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், நம்ம அரிசி மாவு எல்லாத்தையும் எடுத்துட்டோம். லாஸ்ட்டில் இருக்கிற மாவெல்லாமே இந்த மாதிரி நீங்கள் கீழக்கு வழித்து விட்டீங்கன்னாக்கா அந்த கிரைண்டர் கீழே போய் தங்கிடும். நீங்கள் க்ளீன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எடுத்து கீழே ஊற்றாமல் நமக்கு மாற்றிருக்கோம் இல்லையா அரிசி மாவு கண்டெய்னரில் இந்த தண்ணி எடுத்து ஊற்றிட்டிங்கனாக்கா நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த தண்ணியிலே வந்து நம்மளுடைய தோசையாக இருந்தாலும் சரி இட்லியாக இருந்தாலும் சரி நம்ம அந்த தண்ணியிலே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து க்ளீன் பண்ணுற ப்ராசஸும் பெருசு இல்லைங்க, நமக்கு ஷார்ட்டாகவே முடிஞ்சிடும். அது அப்படியே எடுத்து நீங்கள் அந்த கண்டெய்னரில் வழித்து விட்டிங்கனாக்கா அது எல்லா தண்ணியோடு சேர்ந்து மாவும் நமக்கு இந்த மாதிரி கிடச்சிரும். இதுதாங்க நம்மளுடைய ஹோட்டல் ஸ்டைல் அரிசி மாவு ரெசிபி.
video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.
இந்த